ஹலோ, வணக்கம் viewers. Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் எரியோடுக்கு பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது மெயின் ரோட்டில் இருந்து ஒரு ஐநூறு அடி டிஸ்டன்ஸில் ஒரு அஞ்சு ஏக்கர். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விவசாய பூமி. பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு சோளப்பயிர் போட்டிருக்காங்க, வெண்டைக்காய் நட்டுருக்காங்க. ரெண்டு கிணறு சர்வீஸ் இருக்குது. அதில் ஒரு கிணறுல தான் தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கு, இன்னொரு கிணறு யூஸ் ஆகாமல் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு, அதாவது கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இப்போ எடுக்கிற லேண்டு பூராமே நிறையா பையர்ஸுக்கு வந்து அதாவது மண் தடம், இந்த மாதிரி கொஞ்சம் ஓடப்பாதை, இந்த மாதிரி இதுகள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாங்க. அதனால் நாம் இப்போ பெரும்பாலும் தார் ரோடு பேஸில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சுத்தமாக தார் ரோடு பேஸ் தான் இது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நெல் இந்த இப்படி விவசாயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான ஏரியா, நல்லா வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. இந்த ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் ஒரு நாற்பது அடியிலே தண்ணி, அதாவது போர் போட்டால் நான் சொல்கிறது. கிணத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடியிலே தண்ணி கிடக்குது. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. நல்ல ஒரு ஓரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்து சிங்கிள் கையெழுத்து தான். அதே போல் இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. இடம் பூராமே நல்ல ஒரு தரமான சமமான பூமி, பூராமே விவசாய பூமி. அந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா விவசாயங்கள் நல்லா செழிப்பாக நடந்துகிட்ருக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. கிணத்துல பாருங்கள், கிணத்துல நல்லா தண்ணி இருக்குது. பட்டு இது என்னன்னு காரணமாக தான் ஒட்டை ஓட்டிட்டாங்க. நல்ல ஒரு சிறப்பான கிணறு தான்.
மேகணறு. இன்னும் ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி கிணறு வெட்டினோம்னா தண்ணி அசராமல் ஓடும். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. பாருங்கள், இந்த லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு விவசாயங்கள் தான் நிறைஞ்ச ஏரியாவாக தான் இருக்குது. அதே போல் ஊரும் இங்கே கொஞ்சம் பெரிய ஊராக இருக்குது. இதை நல்லா வாங்கி, அதாவது நம்ம வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கோ இல்லை சொந்த ஊருக்காரங்களுக்கோ பஸ்ஸு இறங்குனோடனே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, பத்து நிமிஷத்துலேயே அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆயிடலாம். அந்த மாதிரி இடம்தான் இது. நல்ல தரமான சொத்து. மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விவசாயத்துக்கு ஏற்ற மண். அதாவது கரிசலும் சேராமல் செவல்லையும் சேராமல் நடுத்தரமான மண் தான். நல்ல ஒரு சிறப்பான ஏரியா. தொடர்ந்து எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கருக்குள்ளே இருந்தால் சொல்லுன்றீங்க. அந்த மாதிரி இடம்தான் இது. மொத்த பரப்பளவு அஞ்சு ஏக்கரு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் மண் எந்த அளவுக்கு வளமான மண்ணுன்னு. இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா என்ன விவசாயம் வேணாலும் போடலாம், அந்த அளவுக்கு சிறப்பான மண். செவல் சார்ந்த வண்டல் மண் தான். அதனால் நம்ம வந்து ஒரு தக்காளி நடலாம், வாழை நடலாம், ஒரு வெண்டைக்காய், இப்படி சில்லற விவசாயங்கள்லாம் தக்காளி போன்ற விவசாயங்கள்லாம் பண்ணலாம். ஒன்றும் முடியலையா, முடியாத பட்சத்துக்கு தென்னை மரம் கூட, தென்னங்கன்று கூட வைக்கலாம். அந்த அளவுக்கு மண் வந்து நல்ல வளமான மண். மண் வந்து இந்த அளவுக்கு தரமான மண் எங்கேயும் கிடைக்காது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.